ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட முத்துக்களில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வந்திருக்கிறோம். இதுவரைக்கும் லட்சோப லட்சம் பாடல்கள், இதுவரைக்கும் எத்தனையோ லட்சம் ஜோதிடர்கள் தோன்றி மறைஞ்ச பூமி பாரதம். அவங்க சொல்லிட்டு போன வழிகாட்டுதல்கள் எல்லாத்தையும் எல்லா விஷயத்திலையும் சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய விஷயம். ஆனாலும் கூட எல்லாரும் அவங்க அவங்க அனுபவங்களை பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்கவுங்க அனுபவங்களை நிறைய இடங்கள் பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒன்று ஒரு இடத்துல பொருந்தலாம், ஒரு இடத்துல பொருந்தாமல் வரலாம். பெரும்பாலும் பொருந்தக்கூடிய விஷயங்கள் நம்ம இது பண்ணியிருக்கிறோம். அதில் சூரியனை பற்றி சொன்னதுக்கப்புறம் சந்திரனை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். சந்திரன் இடத்தில் இருக்குமானால் அவர்களுடைய விதியும் மதியும் ஒரே மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். சந்திரன் மனோகாரகன், மனம் அது மாதிரியான செயல்படும் அப்படிங்கிற விஷயம் ஒன்று உண்டு. அது தாய்காரகம். அவங்க தந்தையை காட்டிலும் தாயின் மீது மிகப்பெரிய அன்போடு இருப்பார்கள். அவங்களால தாயை விட்டுத்தர முடியாது எந்த ஒரு சூழ்நிலையிலும் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய விஷயம். இது மாதிரியான விஷயங்கள் லக்னத்தில் இருக்கும்போது இருக்கணும் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய மேட்ரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பொருளாதாரத்தில் சீரான பொருளாதாரம் இருக்கும், வருமானம் வரும் அப்படிங்கிறதுக்கான எந்தவித உத்தரவாதம் இல்லை. பாதிக்கப்படாததாக இருக்குமானால், சந்திரன் நல்ல நிலையில் இருக்குமானால் கண்கள் அழகானதாக இருக்கும். பாதிக்கப்பட்டதாக இருக்குமானால் கண்களில் குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. அதே நேரத்தில் பேச்சு வளர்பிறை தேய்பிறை என்று இருப்பதைப் போல ஒரு நேரம் தன்னம்பிக்கையாகவும் ஒரு நேரம் தைரியத்தை இழந்த நிலையிலும் பேசுவார்கள். மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு அமைப்பு புதனை போலவே இதுக்கும் உண்டு. ஆனால் இதில் அதிகப்படியாக மனம் சார்ந்த பேச்சுக்கள் இருக்கும். ஒரு நேரம் கவரக்கூடிய விதத்தில் பேசுவார்கள், ஒரு நேரத்தில் சலிப்படைந்த நிலையில் பேசுவார்கள் அப்படிங்கிற விஷயம் உண்டு. மூன்றாவது இடத்தில் சந்திரன் இருப்பதை பற்றி அது ஒரு மறைவு ஸ்தானமாகத்தான் கருதப்படுது. மூன்றாவது இடம் சந்திரன் இருப்பது அப்படிங்கிற விஷயம் மனதைரியத்துக்கான விஷயம். அது ஸ்திர ராசியாக இருக்குமானால் ஒரு விதமாகவும், சரராசியாக இருக்குமானால் ஒரு விதமாகவும், உபயராசியாக இருக்குமானால் அதில் ஒரு விதமாகவும் செயல்படும் அப்படிங்கிறது ஒன்று. மனதைரியம் அப்படிங்கிறது புத்திசாலித்தனத்தை வச்சு நான் எல்லா விஷயத்தையும் கொண்டு வருவேன். அதே மாதிரி எல்லா இந்த ஸ்திரம் சரம் உபயங்கிற விஷயங்களில் இதில் இருக்கக்கூடியது முதல் நிலை தைரியம் ஸ்திரராசிக்கு, இரண்டாம் நிலை தைரியம் உபயராசிக்கு. அது புத்திசாலித்தனத்தை வச்சு இப்படி நகர்த்தணும்னு காய் நகர்த்தி அதுக்கேற்ற பிளான் பண்ணும். சரராசிங்கிறது கொஞ்சம் மனதைரியத்தை குறைக்கக்கூடிய விஷயம். புதிய முயற்சிகளில் மாற்றங்கள் திடீர்னு முடிவுகளை மாற்றிக்கிறது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் உண்டு. கொஞ்சம் மனதைரியம் குறைவானவர்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் நல்ல நிலையில் மிக மிக வலுவான நிலையில் ஒரு சந்திரன் இருக்குமானால் அவங்களுக்கு மனதைரியம் இயல்பிலேயே கூடுதலாவதற்கும், வளர்பிறை சந்திரனாக இருந்து வலுவான நிலையில் இருக்குமானால் கூடுதலான நிலையில் கூட மனதைரியம் உருவாகலாம். இளைய சகோதரத்திற்கு பெண் சகோதரமாக இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளதை அது சொல்லுது. அதே மாதிரி தாய் வந்து எந்த காரணத்தை கொண்டு அவங்களுக்கு மனதைரியத்தை தந்து கொண்டிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம். தந்தை காட்டில் தாய்ங்கிற விஷயத்தில் அவர் மனதைரியத்தை பெற்றுக்கொண்டிருப்பார், ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமையில் இருந்தால். இல்லை அப்படின்னா கொஞ்சம் மனதைரியமெல்லாம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நாலாம் இடத்தில் இருப்பது திக்பலம், தாயாருக்கும் திக்பலம், இந்த ஜாதகருக்கும் அது உடல் மனம் சார்ந்த விஷயங்கள் திக்பலத்தோடு இருப்பார் அப்படிங்கிற விஷயம். வண்டி வாகனம் வசதிகள் போக்குவரத்தையெல்லாம் தெளிவான நிலையில் கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல் நாலாவது வீட்டில் இருக்கக்கூடியது ஒரு பலம் வாய்ந்த சந்திரன் தான். ஒரு வகையில் வந்து அது விருச்சிக ராசியில் இருந்தாலும் சரி, ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, உச்சம் நீச்சமையெல்லாம் தாண்டி அது ஒரு பலமான நிலை தான். ஸ்தான பலம்ங்கிற ஒரு விஷயம் உண்டுங்கிறதுனால அது வந்து நல்ல ஸ்தான பலம் உள்ள சந்திரனாகத்தான் அது பார்க்கப்படும். லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் எந்த மாதிரியானதாக இருந்தாலும் சந்திரன் ஒரு பலத்தை பெற்றுவிடும். ஐந்தாம் இடத்தில் மாறி மாறி பழகுவாங்க. காலையில் ஒரு பேச்சு பேசுவாங்க, சாயந்தரம் ஒரு பேச்சு, மனமாற்றங்கள் அதிகமாக இருக்கும், அதிகப்படியான சலனங்களுக்கு உள்ளாவாங்க. சிறு வயதில் அவர்கள் செய்த தவறுகளுக்கு பின் வயதுகளில் அவர்கள் வருத்தப்படக்கூடிய பல விஷயங்கள் அங்கே இருக்கும் அப்படிங்கிறது. பெண் தெய்வமாக குலதெய்வம் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது அப்படிங்கிற விஷயம். பெண் குழந்தைகள் மீது பிரியம் அதிகமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருப்பது அப்படிங்கிற விஷயம். ஆறாம் இடத்தை எந்த கிரகம் போனாலும் அந்த இடத்தில் காரகத்துவத்தை இழக்கும், பல விஷயங்கள் மாறும், உடல் நலத்தில் வந்து குறைபாடுகள் வரலாம், எதிரிகளை கண்டு ஒரு பயம் இருக்கும், ஒரு மனதளவில் ஒரு குழப்பம் வரும். அதே மாதிரி உடல் நலம் அடிக்கடி கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, கடனில் சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடம் புகழ்ந்து சொல்வதற்கு அத்தனை உகந்த இடமல்ல. அதே மாதிரி ஏழாம் இடம் மிகப்பெரிய மன அழுத்தங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து ஜாலியாக பார்க்கக்கூடிய ஒரு இது இருக்குது. திருமணம் வந்து காதல் திருமணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப நிலை வந்து அந்த சந்திரனுடைய நிலை பாதிப்பு இல்லாமல் இருக்குமானால் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே பாதிப்புக்குள்ளாகுமானால் சந்திரன் எந்த விதத்தில் பாதிக்கப்படுகிறதோ அந்த விதத்தில் இவர்களும் வாழ்க்கையில் பாதிக்கப்படுவார்கள் லைஃப் பார்ட்னரால். சமுதாயத்தில் பெரிய அளவில் வாழ்க்கையில் உயரக்கூடிய வாய்ப்பையும் இந்த சந்திரன் கொடுக்கும். நிறைய பேரோட பழகக்கூடிய வாய்ப்பை இது கொடுக்கும் அப்படிங்கிறது, மனோவியல் தெரிந்து பேசுவார்கள் அப்படிங்கிறது, மகிழ்ச்சிகரமான ஒரு நட்பு வட்டம் இருக்குங்கிறதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ். அதில் என்ன நெகட்டிவ் அப்படின்னீங்கன்னா அது பாதிக்கப்படாத சந்திரனாக இருக்குமானால் தான் சரியாக இருக்கும். அதே நேரத்தில் பாதிக்கப்படக்கூடிய சந்திரனாக அது இருக்குமானால் அது வந்து நம்ம சொன்ன விஷயங்கள்லேருந்து மாறுபட்டு இருக்கும். 7ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது ஒரு நல்ல விஷயம்னே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது சரியாக சொல்ல முடியாது. 6ஆம் இடத்தில் இருப்பது போல் 8ஆம் இடத்தில் ஆயுள் காரகம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த இடத்துல அவமானங்களை சந்திக்கக்கூடிய, மனோவியல் ரீதியாக சங்கடப்படுத்தக்கூடிய, முடிவுகளை எடுக்கும் திணறக்கூடிய பல விஷயங்களை இதில் வச்சிருக்குது. அதனால் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அவ்வளவு சிறப்பானதல்ல. வாழ்க்கையில் தோல்விகளை சந்திப்பவர்கள் 6, 8, 12 சந்திரன் மறைபவர்கள் பெரும்பாலும் ஏதோனும் ஒரு இடத்தில் ஏமாற்றங்களை சந்தித்து வாழ்க்கையில் கசப்புணர்ச்சிகளை தாண்டுகிற ஒரு நிலை இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பற்றி மிகப்பெரிய தெளிவான நிலையை சொல்ல முடியாது. உறுதியான நிலைகளில் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை இருக்குமாங்கிறது சொல்ல முடியாது. குடும்பமானதற்கப்புறம் வருமானம் வரக்கூடியது இது பண்ண முடியாது. மாமனார் வீட்டில் வந்து மாமியார் வீட்டிலேயோ மரியாதையான நிலைமை இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த 8ஆம் இடத்து சந்திரன் சரியாக தருமான்னு சொல்ல முடியாது. அது ஒரு பயண கிரகமாகவும் இருக்கிறனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மெல்லிய பிரிவினையோ வெளிநாடுகளில் வசிப்பது இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களோ கூட நடந்தால் ஒரு வேலை இதாக இருக்கலாம். அப்பவும் கருத்தொற்றுமை இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் அங்கே இருக்குது. அது போக 9ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது, பாக்கியத்தில் இருப்பது பெரிய அளவுக்கான ஒரு சரியான நிலைமை தான். பாக்கியத்தில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய் வந்து தந்தைக்கு இணையான பல விதங்களை ஒத்துழைப்பு இருக்கிறவங்க இருக்குது. தந்தை ஆய்வழி விஷயங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்கான நிலைமை இருக்கும். தந்தை மாதிரியே தாய் செயல்படக்கூடிய நிலைமை இருக்கும். குலதெய்வ அருளுக்கான வலுவையான நிலைமை இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடத்தில் இருப்பது நிலம் நீச்சுக்கள், அந்த ராசி பொறுத்து நிலம் நீச்சுக்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ள ஒரு அமைப்பு இருக்கும். 9ஆம் இடத்தில் இருப்பது அவங்களுடைய மனம் சார்ந்த பாக்கியங்கள் கிடைப்பதற்கு சந்திரன் ஒரு அமைப்பான நிலைமை தான். அது ஒரு விதமான நல்ல வீடு தான் அப்படிங்கிற மாதிரி. 10ஆம் இடத்தில் இருப்பது பலம் கொஞ்சம் குறைவு தான். 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதை சிலாகித்து சொல்லலாம். சந்திரன் இருப்பதை சிலாகித்து சொல்கிறதுக்கு அவ்வளோவா இல்லை. பாதிக்கப்படாத சந்திரனாக இருக்கும்போது பால் தொழில் அந்த மாதிரியான விஷயங்களில், நீர் சார்ந்த பெட்ரோல் சார்ந்த விஷயங்களில் தொழிலாக அமைத்து கொள்ளுகிறவர்கள் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அது தாண்டின அவங்களுடைய அமைப்பு பொறுத்து அந்த திசையாக புத்தி காலகட்டங்களில் வலுவான நிலைமை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வலுவான நிலைமையை சந்திரன் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன்கிற பல விஷயங்களையும் அதனோட தன்மைகளையும் பாதிப்பில்லாத நிலைமை பொறுத்து தொழிலில் பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 11ஆம் இடத்து சந்திரன், 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நற்பலனை தரும். சந்திரன் இருப்பதுங்கிறது மனம் ரீதியாக ஆசைப்படக்கூடிய பல விஷயங்களை அதை நிறைவேற்றும். குலதெய்வ அருளுக்கு நல்ல வலுவை கூட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கும். 11ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது அடிக்கடி பயணத்தை மேற்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அபிலாசைகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். பெரிய அளவில் மூத்த சகோதரம் வளர்ச்சி அடைவது இந்த நிலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்களோட ரத்த உறவுகளோடு அதிகமாக பயணிக்கக்கூடிய விருப்பங்களை எல்லாம் அது நிறைவேற்றி தரும். அதே மாதிரி தொழில் செய்வதில் லாபம் ஊட்டக்கூடிய தொழிலாக பால் தொழில் மாதிரியான நீர்நிலைகளுக்கு போர்வெல்கள் அது இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீர் சார்ந்த விஷயங்கள், திரவம் சார்ந்த விஷயங்கள், சம்பாத்தியங்கள் கொடுக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். அதே 12ஆம் இடத்தில் சந்திரன் மறைவது அவ்வளவு 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை போல் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது மோட்சத்தை தருவதற்கான விஷயங்கள் கூட சில நேரங்கள் இருக்கலாம். பல நன்மைகளை விட இங்கே அதிகப்படியாக தீமைகள் இருக்கிறதுனால 12ஆம் இடத்தில் அசௌகரியங்களும் இருக்கிறது, சௌகரியங்களும் இருக்கிறது. ரெண்டும் கலந்த ஒரு நிலை தான் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். இந்த சந்திரனை பெரிய அளவில் கொண்டாட முடியாது, அதே நேரத்தில் புறக்கணிச்சிட்டும் போக முடியாது. அந்த சந்திரன் பாதிப்பு இல்லாமல் இருக்குமானால் நல்ல அயன சயன சுகத்தை தரும். பாதிப்பு இருக்குமானால் அந்த சந்திரன் அதற்கேற்ற சில விஷயங்கள் மன அழுத்தங்களை தருவதற்கு அந்த 12ஆம் இடம் காரணமாயிரும். அந்த இடத்துல நிம்மதியான தூக்கம் மட்டும் இல்லை, விரயங்களும் இருக்குது. அது என்ன விதமான விரயம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த இடம் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பயந்துக்கிறது அப்படிங்கிறதுல 6, 8, 12 இருக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் செழிப்பான நிலையில் இருக்கும்போது ஒரு கவனமான நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அது சில சொல்கிறதுக்கான விஷயம் இல்லை. அதே மாதிரி அடுத்தடுத்தது பார்க்கலாம். சந்திரனோட காரகத்துவங்களில் நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வலிமையானதை எடுத்துக்கணும், இல்லாதவர்கள் மாற்று இதற்கான பாதிப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாற்றுக்களை செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நிறைவாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு அபிப்பிராயங்கள் இருக்குமானால் கமெண்ட்டில் போடுங்க, சந்தேகங்களை கேளுங்க. நன்றி, வணக்கம்.